3 கைக்குழந்தைகளுடன் பெண்கள் பள்ளத்தில் விழுந்த வீடியோ வெளியாகி பரபரப்பு. சாலையில் தோண்டி வைக்கப்பட்ட பள்ளத்தில் கைக்குழந்தையுடன் ஒரு பெண் தவறி மற்றும் முதியவர் தவறி விழும் காட்சி வெளியாகி நெஞ்சத்தை பதைபதைக்க வைக்கிறது. விருதுநகர் மாவட்டம் சாத்தனூர் பகுதியில் கடந்த சில மாதங்களாக நெடுஞ்சாலைத்துறையினரால் சாலை அகலப்படுத்துதல், ஃபேவர் பிளாக் பதித்தல் போன்ற பணிகள் பல கோடி ரூபாய் மதிப்பில் நடைபெற்று வருகிறது. ஆனால் இந்த பணியை நெடுஞ்சாலைத்துறையினரின் தரமற்ற முறையில் வெளிப்படைத்தன்மையின்றி பொதுமக்களுக்கு போதிய பாதுகாப்பு ஏற்பாடு செய்யாமல் விபத்து ஏற்படும் நிலையில் உள்ளதாக பொதுமக்கள் குற்றச்சாட்டி வரும் நிலையில் சாத்தனூர் நகராட்சி நிர்வாக வளாகம் அருகே சாலை அகலப்படுத்தும் பணிகளுக்காக தோண்டி வைக்கப்பட்ட பள்ளத்தில் குழந்தைகளுடன் ஒரு பெண் தவறி விழ அவரை தூக்கிவிட உடன் வந்த மற்ற இரு பெண்களுமே அவர்கள் கையில் வைத்திருந்த குழந்தைகளுடன் தவறி அதே பள்ளத்தில் விழுந்து நீரில் மூழ்கி அடிபட்டனர். அப்பொழுது அருகில் இருந்தவர்கள் அந்த பெண்ணை காப்பாற்றியதால் உயிர் சேதம் ஏற்படாத நிலையில் நெடுஞ்சாலைத்துறையில் ஊழியர்கள் மற்றும் அதிகாரிகள் அலட்சியத்தால் இது போன்ற விபத்துகள் ஏற்படுவதாக மக்கள் குற்றச்சாட்டி வருகின்றனர்.